நீ ஆம்பளையா?
இப்ப என்ன நினைச்ச?
பொம்பளைன்னு தானே சொன்ன. மதுரையிலேருந்து மூக்காயி பொம்பளை வந்திருக்கு, ஒரு ஆயா கிளவின்னு தான் சொன்னாங்க.
அப்ப பொம்பளை நினைச்சு என் பூரா என் முன்ன ட்ரெஸ் மாத்துறீங்களா?
அடி அறிவு கட்டவளே, உன்னைய நம்பி தானே நாலு பிள்ளையும் பின்னாடி விட்டுட்டு வந்தேன்.
அழகி என்ன நம்பியா?
ட்ரெஸ் மாத்துச்சுக்கல, நீ அதுகளோட சேர்ந்து உள்ள நின்று மாத்தின.
ஓசியில படம் பார்க்க யாருக்காச்சும் கொடுத்து வைக்குமா?
ஐயோ ஏய்,
ஏய், அப்ப முன்ன நேரம் பொம்பளை நினைச்சு என் முன்ன ட்ரெஸ் மாத்துறீங்க.
சேலையெல்லாம் கட்டியிருக்க பொண்ணுன்னு தான் நினைச்சேன். எல்லாருமே அதே பாரு, இப்போ என் பிள்ளையும் வரப்போகுதுங்க.
நான் பொம்பளை இல்லை ப்ரோ, ஒரிஜினல் ஆம்பளை.
சரி. ஐயோ சரி, எடுத்து மூடு, ஒழுக்கமாயிரு, ரோட்ல இப்படிலாம் நிற்காத.
இருத்தா நானும் சரி போனா போது பொம்பளை வேஷம் போட்டு அடக்கம் சொடக்கமா இருக்கணும் பார்த்தா என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கியே.
ஏண்டி வெக்கமே இல்லையா? பொம்பளை வேஷம் போட்டு அதுக்காவது ஒரு மரியாதை கொடு. ம், எடுத்து மூடு.
சரி, இவ்வளவு பேசுறீல, நான் ஆம்பளைன்னு தெரிஞ்சு வச்சு இந்த மேடையில் ஆயிரம் வந்தாலும் சரி, என் புருஷன் போட்டு டவுசர் இன்னைக்கு பதினாறா கிழிஞ்சாலும் சரி, அது உள்ள கலட்டி வச்சிருக்கேன், கிழிஞ்சிருச்சு.
ம், ஆமாம், தெரிஞ்சு போச்சு. சரி, எங்கடி உன் பட்டாப்பட்டி? சரி.
ஏய்,
ஏய், உனக்கு பாவாடை வாங்க வழி இல்லை, அதனால தான் நீ டவுசரை போட்டு வந்த.
நான் பேசுறதுக்கு பொம்பளை ஒரிஜினல் ஆம்பளை.